அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு எட்டாம் இடத்திற்கு அதிபதி லக்னத்திற்கு பதினொன்றாம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு வாழ்க்கையிலே அடிக்கடி மாற்றங்கள் ஏற்படும். வாழ் வாழ்க்கையிலே மாற்றங்களை காண்பார். நிறுவனங்களிலே, நிதி நிறுவனங்களிலே முதலீடுகள் செய்வதன் மூலமாக அவருக்கு ஆதாயங்கள் கிடைக்கும். யாரும் அறியாத வினோதமான மறைக்கப்பட்ட ரகசியமான விஷயங்களை பற்றி, காரியங்களை பற்றி தன்னுடைய அறிவை பெருக்கிக் கொள்வதன் மூலமாக அந்த அமானுஷ்ய விஷயங்களை பற்றிய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதன் மூலமாக அவருக்கு ஆதாயங்கள் கிடைக்கும். மேலும் அவருக்கு எதிர்பாராத நிதி உதவிகளும் அவ்வப்போது அவருக்கு கிடைக்கும். தன்னுடைய தனிப்பட்ட வளர்ச்சியிலே அவர் ஆசை கொண்டவராக இருப்பார் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்கின்றது. அந்த வகையிலே மேஷம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே மேஷம் லக்னத்திற்கு எட்டாம் இடமாக விருச்சிகத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான் அந்த மேஷம் லக்னத்திற்கு பதினொன்றாம் இடமாகிய கும்பத்தில் இருந்தால், அதுபோல ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த ரிஷபம் லக்னத்திற்கு எட்டாம் இடம் தனுசு. அந்த தனுசுக்கு அதிபதி குரு பகவான். ஆகவே ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த ரிஷபம் லக்னத்திற்கு எட்டாம் இடமாகிய தனுசுக்கு அதிபதியாகிய குரு பகவான் அந்த ரிஷபம் லக்னத்திலிருந்து பதினொன்றாம் இடமாகிய மீனத்தில் இருந்தால், அதுபோல மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மிதுனம் லக்னத்திற்கு எட்டாம் இடம் மகரம். அந்த மகரத்திற்கு அதிபதி சனி பகவான். ஆகவே அந்த எட்டாம் இடத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான் அந்த மிதுனம் லக்னத்திற்கு பதினொன்றாம் இடமாகிய மேஷத்தில் இருந்தால், அதுபோல கடகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கடகம் லக்னத்திற்கு எட்டாம் இடம் கும்பம். அந்த கும்பத்திற்கு அதிபதி சனி பகவான். ஆகவே கடகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கடகம் லக்னத்திற்கு எட்டாம் இடமாகிய அந்த கும்பத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான் அந்த கடகம் லக்னத்திற்கு பதினொன்றாம் இடமாகிய ரிஷபத்தில் இருந்தால், அதுபோல சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த சிம்மம் லக்னத்திற்கு எட்டாம் இடம் மீனம். அந்த மீனத்திற்கு அதிபதி குரு பகவான். ஆகவே சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த எட்டாம் இடமாகிய மீனத்திற்கு அதிபதியாகிய குரு பகவான் அந்த சிம்மம் லக்னத்திற்கு பதினொன்றாம் இடமாகிய மிதுனத்தில் இருந்தால், அதுபோல கன்னி லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கன்னி லக்னத்திற்கு எட்டாம் இடம் மேஷம். அந்த மேஷத்திற்கு அதிபதி செவ்வாய் பகவான். ஆகவே கன்னி லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கன்னி லக்னத்திற்கு எட்டாம் இடமாகிய மேஷத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான் அந்த கன்னி லக்னத்திற்கு பதினொன்றாம் இடமாகிய கடகத்தில் இருந்தால், அதுபோல துலாம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த துலாம் லக்னத்திற்கு எட்டாம் இடம் ரிஷபம். அந்த ரிஷபத்திற்கு அதிபதி சுக்கிர பகவான். ஆகவே துலாம் லக்னத்திற்கு பிறந்த துலாம் லக்னத்திற்கு அதிபதியும் அவன் சுக்கிர பகவானே என்றாலும் கூட அந்த துலாம் லக்னத்தில் பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த துலாம் லக்னத்திற்கு எட்டாம் இடமாகிய ரிஷபத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான் அந்த துலாம் லக்னத்திலிருந்து பதினொன்றாம் இடமாகிய சிம்மத்தில் இருந்தால், அதுபோல விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த விருச்சிகம் லக்னத்திற்கு எட்டாம் இடம் மிதுனம். அந்த மிதுனத்திற்கு அதிபதி புத பகவான். ஆகவே விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த விருச்சிகம் லக்னத்திற்கு எட்டாம் இடமாகிய மிதுனத்திற்கு அதிபதியாகிய புத பகவான் அந்த விருச்சிகம் லக்னத்திற்கு பதினொன்றாம் இடம் கன்னி. அந்த கன்னியிலே இருந்தால், விருச்சிகம் லக்னத்திற்கு பதினொன்றாம் இடத்திலே கன்னியிலே இருந்தால் புத பகவான் இருந்தால், அதுபோல தனுசு லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த தனுசு லக்னத்திற்கு எட்டாம் இடம் கடகம். அந்த கடகத்திற்கு அதிபதி சந்திர பகவான். ஆகவே தனுசு லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த தனுசு லக்னத்திற்கு எட்டாம் இடமாகிய கடகத்திற்கு அதிபதியாகிய சந்திர பகவான் அந்த தனுசு லக்னத்திற்கு பதினொன்றாம் இடமாகிய துலாத்தில் இருந்தால், அதுபோல மகரம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மகரம் லக்னத்திற்கு எட்டாம் இடம் சிம்மம். அந்த சிம்மத்திற்கு அதிபதி சூரிய பகவான். ஆகவே மகரம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மகரம் லக்னத்திற்கு எட்டாம் இடமாகிய சிம்மத்திற்கு அதிபதியாகிய சூரிய பகவான் அந்த மகரம் லக்னத்திற்கு பதினொன்றாம் இடமாகிய விருச்சிகத்தில் இருந்தால், அதுபோல கும்பம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கும்பம் லக்னத்திற்கு எட்டாம் இடம் கன்னி. அந்த கன்னிக்கு அதிபதி புத பகவான். ஆகவே கும்பம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே எட்டாம் இடமாகிய கன்னிக்கு அதிபதியாகிய புத பகவான் அந்த கும்பம் லக்னத்திற்கு பதினொன்றாம் இடமாகிய தனுசுவில் இருந்தால், கும்பம் லக்னத்திற்கு பதினொன்றாம் இடத்திலே எட்டுக்கடி அதிபதியாகிய புத பகவான் இருந்தால், கும்பம் லக்னத்திற்கு பதினொன்றாம் இடமாகிய தனுசுவிலே எட்டாம் இடத்திற்கு அதிபதியாகிய புத பகவான் தனுசுவிலே இருந்தால், அதுபோல மீனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மீனம் லக்னத்திற்கு எட்டாம் இடம் துலாம். அந்த துலாத்திற்கு அதிபதி சுக்கிர பகவான். ஆகவே மீனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மீனம் லக்னத்திற்கு எட்டாம் இடமாகிய துலாத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான் அந்த மீனம் லக்னத்திற்கு பதினொன்றாம் இடமாகிய மகரத்தில் இருந்தால், இவ்வாறாக ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு எட்டாம் இடத்திற்கு அதிபதி அந்த லக்னத்திற்கு பதினொன்றாம் இடத்தில் இருந்தால் லாபஸ்தானம், வெற்றி ஸ்தானம் மற்றும் மூத்த சகோதர ஸ்தானத்திற்கு அதிபதி ஸ்தானத்திலே அந்த எட்டாம் இடத்துக்கு அதிபதி இருந்தால், ஒரு லக்னத்திற்கு எட்டாம் இடத்திற்கு அதிபதி வெற்றி, லாபம் மற்றும் மூத்த சகோதர ஸ்தானத்திலே என்ற பதினொன்றாம் இடத்தில் இருந்தால், எந்தெந்த லக்னத்திற்கு எந்தெந்த இடம் எட்டாம் இடம் ஆகிறது, அந்த எட்டுக்குடி அதிபதி யார், அவன் பதினொன்றாம் இடத்திலே இருந்தால் அந்த ஜாதகருக்கு வாழ்க்கையிலே அடிக்கடி மாற்றங்கள் காண்பார். நிறுவனங்களிலே, நிதி நிறுவனங்களிலே முதலீடுகள் செய்வதன் மூலமாக அவர் ஆதாயத்தை காண்பார், ஆதாயங்கள் காண்பார். யாரும் அறியாத ரகசியமான, வினோதமான, மறைக்கப்பட்ட புது புது விஷயங்களை பற்றி, அமானுஷ்ய விஷயங்களை பற்றி, அவர் அந்த விஷயங்களை பற்றிய அறிவினை பெருக்கிக் கொள்வதன் மூலமாக, அந்த விஷயங்களை பற்றி பலருக்கு சொல்லுவதன் மூலமாக, எடுத்துரைப்பதன் மூலமாக அவர் பல ஆதாயங்களை காண்பார். அவருக்கு எதிர்பாராத நிதி ஆதாயங்கள், உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. அவர் எதிர்பாராத வகையிலே பலவிதமான பண உதவிகள் அவருக்கு வந்து சேரும். மேலும் அவர் தன்னுடைய தனிப்பட்ட வளர்ச்சியிலே தான் முன்னேற வேண்டும், தனக்கு எல்லா வசதிகளும் பெருக வேண்டும், தான் தனித்தன்மை கொண்டவனாக விளங்க வேண்டும், தான் மட்டும் வளர்ந்தால் போதும் என்ற தன்னுடைய தனிப்பட்ட வளர்ச்சியிலே ஆசை கொண்டவராகவும் இருப்பார் என்ற ஜோதிட ரீதியான தகவலை சொல்ல கேட்டீர்கள். ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.